அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாவக்காயை வச்சு இன்றைக்கி சூப்பராக சுவையாக கசப்பே இல்லாத ஒரு காரக்குழம்பு எப்படி செய்யலான்றதை வீடியோவில் போய் பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஒரு பாத்திரம் வச்சுக்கிறோம். பாவக்காய் வந்து நான் ரெண்டு பாவக்காய் எடுத்திருக்கேன். இந்த பாவக்காய் வந்து கொஞ்சம் ஈரம் இருக்கும், தண்ணியில் போட்டோம்னா தண்ணி தெறிக்கும். அதனால் சும்மா ரெண்டு கிண்டு கிண்டிக்கிடுவோம். அப்புறமா எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கிக்கிறலாம். கொஞ்ச நேரம் இந்த தண்ணி போகிற வரையும். இப்போ இந்த டைமில் நம்ம கொஞ்சம் தண்ணி வத்திருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து செக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறோம். நல்லெண்ணெய் வந்து நல்லாயிருக்கும். எப்போவுமே வந்து இந்த கார குழம்புங்க, மீன் குழம்புங்க எது செஞ்சாலும் நல்லெண்ணெய் ஊற்றி சமைக்கலாம். ஏன்னா நல்லெண்ணெய் ஊற்றி வதக்கினோம்னா நம்மளுக்கு உடம்புக்கு நல்லது. நிறைய எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கி எடுத்துக்கிடுவோம். அந்த நல்லெண்ணெயை மீடியமாக வச்சுக்கிடுவோம். ரொம்ப ஹை ஸ்பீடு வேணாம், தீஞ்சிடும். கொஞ்சம் நல்லா வேகட்டும். கொஞ்சம் கொஞ்சம் வதக்கிக்கிடுவோம். கொஞ்சம் நல்லா பாதி வேகிற வரையும் நல்லா வதக்கிடுவோம். ஈரத்தன்மை போகட்டும். அப்போ நம்ம எல்லாம் புளியெல்லாம் ஊற்றிட்டு லாஸ்ட்டாக தான் பாவக்காய் போட போகிறோம். அதனால் முதல்ல நல்லா வதக்கி எடுத்துக்கிடுவோம். நல்லா வதக்கிக்கிறோம். அப்போ தான் வந்து கசக்காது, கொஞ்சம் கூட கசக்காது. சின்ன பிள்ளைய கூட சாப்பிட்லாம். நல்லா எண்ணெயில் வதக்கிக்கிறோம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும், கசப்பு இருக்காது. நம்ம இப்போ அப்படியே அடுப்பை ஸ்லோ பண்ணிவிட்டு இந்த பாவக்காய் வடிகட்டி எடுத்துருவோம். எல்லா பாவக்காயும் நம்ம எடுத்துட்டு அதில் அந்த எண்ணெயிலே நம்ம தாளிச்சிருவோம். இதை எடுத்தாச்சு. இதை நம்ம வந்து இப்படி ஒரு பக்கம் வச்சிடலாம். வச்சுட்டு நம்ம அந்த எண்ணெயிலே குழம்பு தாளிச்சிடலாம். அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்குருவோம். கடுகு பொரியட்டும். ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டுருவோம். அதில் உளுந்து ஒரு அரை ஸ்பூன் உளுந்து அதிலே போட்டுருவோம். சீரகம் ஒரு அரை ஸ்பூன் சீரகம் அதையும் அதில் போட்டுருவோம். ஒரு காஞ்ச மிளகா ஒன்றே ஒன்று வாசனைக்கு அதையும் அதில் போட்டுருவோம். இது பொரியட்டும்.
சாம்பார் வெங்காயம் ஒரு கைப்பிடி சாம்பார் வெங்காயம் வச்சுருக்கேன். அதை நம்ம அதில் சேர்த்துக்குவோம். எப்போவுமே வந்து காரக்குழம்புகளுக்கெல்லாம் வந்து நம்ம சாம்பார் வெங்காயம் சேர்த்தோம்னா டேஸ்ட்டும் மணமும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு முழு பல் பூண்டு வச்சுருக்கேன், முழு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். அதையும் நம்ம அதில் போட்டுருவோம். கருவேப்பிலை ஒரு அருக்கு அதையும் நம்ம அதில் போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப ஹை ஸ்பீடு வைக்க வேணாம், நார்மலாக வச்சுக்கலாம். இந்த மாதிரி கண்ணாடி மாதிரி வதங்கினா போதும். இந்த டைமில் நான் வந்து ரெண்டு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். ஏன்னா தக்காளி வந்து அரிஞ்சு போட்டாக்கா வதங்காது இப்போ இருக்க தக்காளி. அதனால் நான் எப்போவுமே சமையலில் அரைச்சி ஊற்றிடுவேன். இதை அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருவோம். நம்மளுக்கு திக்கு கிரேவி கிடைக்கும். இந்த டைமில் கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் இருக்கும் கல் உப்பு, அதை நான் சேர்த்துருக்கேன். அதை சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வதங்கி எண்ணெய் பிரியட்டும். எண்ணெய் பிரிகிற அளவுக்கு இந்த பச்சை வாசனை போட்டும் நல்லா வதங்கட்டும். இது இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நல்லா தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம மசாலா எல்லாம் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கிடுவோம். எப்போவுமே வந்து பாவக்காய் குழம்புக்கு நல்லா காரம் புளி நல்லா சேர்த்தோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ கசப்பு இருக்கிறதுனால அந்த காரம் புளி போட்டோன்னா கசப்பே சுத்தமாக தெரியாது, ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் மிளகா, ஒரு ஸ்பூன் தனியாக போட்டுக்கிடுவோம். போட்டு ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிடுவோம். மஞ்சத்தூள் போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் பச்சை வாசனை போட்டோம். இப்போ இந்த டைமில் நான் ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி கரைச்சி வச்சுருக்கேன். இந்த புளி கரைச்சலை நம்ம அதில் ஊற்றிட்டு கொதிக்க விட்டுறலாம். நல்லா கொதித்து கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்ச வரையில் நம்ம பாவக்காயை சேர்த்துருவோம். தண்ணியாக வேண்டாம், ஓரளவுக்கு திக்காகவே இருக்கட்டும். கொஞ்சம் தண்ணி மட்டும் ஊற்றிக்கிடுவோம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறோம். அந்த பச்சை வாசனையெல்லாம் போகட்டும். இது வந்து திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது அந்தளவுக்கு. இது நல்லா கொதிக்கட்டும். நம்மளுக்கு ஒரு அரை மூடி இப்படி மூடி வச்சிடலாம். இதை வந்து கொஞ்சம் நீக்கின மாதிரி மூடி வைப்போம். கொஞ்சம் ஸ்லோவாகவே இருக்கட்டும், நல்லா கொதிக்கட்டும். பச்சை வாசனை போட்டு எப்பவுமே நம்ம சமைக்கும்போது ரொம்ப நேரம் சீக்கிரம் சீக்கிரம் கொதிக்க வச்சிட்டோம்னா பச்சை வாசனை வேகாமல் அரையும் குறையுமா இருக்கும். கொஞ்சம் நிதானமாக நம்ம சமைச்சோன்னா பச்சை வாசனை போயிட்டு காய்கறி என்ன சேர்க்குறோமோ அதெல்லாம் நல்லா வெந்துட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம குழம்பு வந்து நல்லா பச்சை வாசனை போயிருச்சு. இந்த டைமில் நம்ம வதக்கி வச்ச பாவக்காய் வந்து நம்ம அதை கூட சேர்த்துருவோம். நல்லா அது கொஞ்சம் நேரம் சேர்ந்து, ஏற்கனவே வெந்துருச்சு எல்லாமே, கொஞ்ச நேரம் அது கூட சேர்ந்து வெந்துச்சுன்னா நல்லா புளிப்பு உப்பு காரம்லாம் நல்லா உறிஞ்சிட்டு சூப்பராக இருக்கும். சாப்பாடு சுட சுட போட்டு சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த அப்படியே சிம்மிலே இருக்கட்டும். உப்பு செக் பண்ணிக்கிறங்க, பத்தலைன்னா உப்பு போட்டுக்கிறோங்க. இது அப்படியே ஸ்லோலே வச்சு கொஞ்ச நேரம் அப்படியே ஸ்லோலே இருக்கட்டும். மூடி எப்பவுமே கொஞ்சம் நீக்கி வச்சோம்னா வேர்வை தண்ணி உள்ளே வடியாமல் குழம்பு நல்லாயிருக்கும். பாவக்காய் போட்டு சிம்மில் வச்சு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து வைப்போம். சூப்பராக நம்ம ஊற்றின எண்ணெய் அழகாக பிரிஞ்சு வந்திருக்கு. நம்ம கசப்பில்லாத பாவக்காய் கார குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லோரும் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். இது கசப்பு அவ்வளோவா இருக்காது. நல்லெண்ணெயில் செய்யுங்க, உடம்புக்கு நல்லது. ரொம்ப ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக வாசனை நல்லா வந்திருக்கு. கண்டிப்பாக இந்த குழம்பு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு புதுசாக வந்து என் சேனல் பார்த்துட்டு கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks.